ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Entertainer Raja பேசுகிறேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோவில் நான் பேசியிருந்தேன், இந்த செயலாளர் பாமக இளைஞரணி செயலாளர் பிரியாங்கிறவங்க பேசியிருந்தாங்க. அவங்கள எதிர்த்து நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு வார்த்தை விஜயகாந்தை பற்றி நான் பேசியிருந்தேன். விஜயகாந்தை பற்றினா அவர் வந்து ஃபஸ்ட் மாதிரி இல்லை, லூஸ் மாதிரி நம்ம மேடையில் விளாட்றாரு அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு வந்து ரொம்ப கண்டித்து வந்து விஜயகாந்தோட தீவிர ரசிகர்கள் போல் இருக்கு, என்னை வந்து கமாண்டில் வந்து தரக்குறைவாக பேசிக்கிட்டு இருக்கீங்க, புரியுதா? ஆ டேவிட் பையா முடிஞ்சா வாடா, அதே பார் ரேய் தம்பி, நீங்கள் எவன் அவன் கமாண்ட் போட்டீங்க அவன் எல்லாருக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன், புரியுதா? அவன் எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நான் மொத்த ஒரு ஆம்பளைக்கு பிறந்தவன். என்ன நீங்கள் அதே மாதிரி பத்தினிக்கு தான் பிறந்துட்டீங்கன்னா அடுத்த மாதம் பத்தொம்போதாம் தேதி நல்லா ஞாபகம் வச்சுக்க, அடுத்த மாதம் பத்தொம்போதாம் தேதி வரேன் மெட்ராஸுக்கு காலைல ஒம்போதரை மணிக்கு. ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா வாங்கடா ஏர்போர்ட்டுக்கு வந்து என்ன மயிரை வேணாலும் பிடுங்குங்கடா, அப்போ நான் காட்டுறேன்டா யாருக்கு பிறந்தேன்னு. என்ன என்ன வேணாலும் பேசுவீங்களா? ஆ நம்ம கமாண்டில் டேவிட் பையா அப்படி இப்படின்னு போடுறீங்களே, முடிஞ்சா வாங்கடா. என்னமோ விஜயகாந்துக்கு அவ்வளோ விசுவாசியா? என்னமோ ஒருத்தன் சொல்கிறான் அப்படி தான் தலைவர் ஊழல் பண்ணாத தலைவர், இது பண்ணாத தலைவர், தைரியமான ஆம்பளை தான் நானும் ஒத்துக்கிறேன். கேப்டன் டிவி எப்படி திறந்தாரு? ஜெயலலிதா கிட்ட ஒரு பொட்டி வாங்காமல் ஒன்றும் வாங்காமல் திறந்தாரா? ஏண்டா ரஜினி வரப்போறான்னு ஒரு வீடியோ போட்டோன்னா அவ்வளோ பேசுகிறீங்களா? அவன் கர்நாடகாக்காரன் அது பாரன் இதுக்காரன்னு பேசுகிறீங்களா? ஆ இது வரையும் ஒரு வார்டு கவுன்சிலரு இது வரையும் ஏதாவது எழுத்து பேசியிருப்பீங்களாடா? ஒரு போலீஸ்காரன் ஒரு பொம்பளைய ஒரு பொம்பளைய காதல் அடிக்கிறான், எவன் போய் என்ன கேட்டீங்க? புடுங்கிட்டு உட்காந்துருந்தீங்களா அப்போ? ஆ தமிழ்நாட்டோட முதலமைச்சர் செல்வி ஜெய ஜெயலலிதா கொன்னாங்க. என்ன அதை வந்து ஆஸ்பத்திரியில் வந்து என்ன சொன்னானுங்க? இறந்துட்டாங்க, எழுபத்தி மூணு நாள் வச்சு இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்னென்னமோ ஓட்டை அது இதுன்னு இருந்தது, கொன்னுட்டாங்க. நல்லா தெரியுதுல. எவனா ஒருத்தன் இறங்கி எவனா ஒருத்தன் இறங்கி போராடினீங்களாடா? அப்போ எங்கே போச்சு இதெல்லாம்? பெருசாக கத்துறீங்க. ஓட்டு வாங்கும்போது வந்து காலில் விழுவாத குறையா வந்து வாங்க வாங்கினானுங்களா? இதுவரையும் என்னடா செஞ்சுருக்கானு தமிழ்நாட்டுக்கு? ஆ ஊழல் இல்லாத ஒருத்தங்கன்னா அதை இருக்கானா? வரட்டும்டா, எவனா வரட்டும், வந்து அப்பயே நாடு திருந்துதான்னு பாருங்கடா. கர்நாடகாக்காரன் வரான் கேரளாக்காரன் வரான்னு பேசாதீங்க. நீட் தேர்தல்னு ஒன்று ஒரு எக்ஸாம் நடந்தது. என்ன பொம்பளை பிள்ளைங்களை அவமானப்படுத்தி அங்கங்கேயும் கையை வச்சு அதையும் செக் பண்ணானுவான். அப்போ எந்த நாயாவது போய் கேட்டிங்களா? ஆ என்னமோ பெரிய கேப்டனை பேசிட்டா கேப்டன் என்னடா மயிறு கேப்டனு, என்ன கேப்டனு? உங்களால் என்ன பிடுங்க முடியுமோ அடுத்த மாதம் பத்தொம்பதாம் தேதி பிடுங்கடா மெட்ராஸில் வரண்டா தமிழ்நாட்டுக்கு அடுத்த மாதம் பத்தொம்பதாம் தேதி. எவன் வேணா கமாண்டில் அசிங்க அசிங்கமாக பேசுறீங்களா? ஆம்பளை இருந்தால் ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தால், அப்படி இல்லைன்னா நீங்கள் தான்டா டேவிட் பசங்க.
ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு பிரச்சனை நடந்தது. ஜல்லிக்கட்டு பிரச்சனை நடக்கும்போது எல்லாம் பண்ணீங்களே, அதுக்கப்புறம் ஏழு நாள் சென்று அதுக்கப்புறம் அடித்தானுங்களே போலீஸ் எல்லாம் அடித்தானுங்களே, காவல்துறைங்கிற பேரில் எல்லாம் அடித்தாங்களே. அப்போ எங்கே போயிட்டீங்க? பயந்து ஓடுனீங்க, திருப்பி அடிக்க வேண்டியதான்டா. அப்போ எங்கடா போனீங்க? ஆ பொட்டை பசங்களா, அப்போ எங்கே போனீங்க? இதோ பார், இந்த வார்த்தையை அளந்து பேசுங்க, புரியுதா? என்ன ஆனால் மவனை, நீங்கள் உண்மையான ஆம்பளையாக இருந்தால் அடுத்த மாதம் பத்தொம்போதாம் தேதி சென்னை ஏர்போர்ட்டுக்கு காலைல ஒம்பதரை மணிக்கு வாங்கடா. நான் நான் வந்து இறங்குறேன், புரியுதா? ஏய், அந்த வீடியோவில் நீ இரநூறு பேர் அன்லைக் பண்ணியிருக்கான், எனக்கு ஐநூறு பேர் லைக் பண்ணியிருக்கிறான். என்ன முந்நூறு பேர் அதிகம். இறங்கி அடித்தோம்னு வச்சுக்கோ, தாங்க மாட்டீங்க. பார்த்து பேசுங்க. என்ன அவ்வளோதான் உங்களுக்கு. நல்ல விஷயத்துக்கு எவனும் வந்து இறங்கி கேட்டுறாதீங்கடா. நாலாஞ்சாதி விஷயத்துக்கு வந்து கேளுங்க நாய்ங்களா.